அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
வள்ளல் பெருமானார் உரைநடை பகுதியில் விருப்பு வெறுப்புங்கிற தலைப்பின் கீழே ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாரு. அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். விருப்பு வெறுப்பு என்பதற்கு பொருள், விருப்பு என்பது யாது? ஒன்றை வேண்டி பந்தப்பட்டு பூரண லட்சியத்தை விட்டு அதிசயமாக பார்த்து நிற்றல். இந்த விருப்பால் தானும் கெட்டு இதர வஸ்துவும் கெட்டு சாதனமும் தடைபட்டு விடும். எவ்வகையிலும் விருப்பென்பது கூடாது. வெறுப்பென்பது யாது? வேண்டாமை, துவேஷம், இதர வஸ்துவை பற்றாதிருத்தல். இந்த வெறுப்பால் இதர வஸ்துவிடத்தில் துவேஷம் தோன்றி ஜீவ உபகாரத்தை தடை செய்யும். ஆகையால் வெறுப்பும் கூடாது. மேற்குறித்த இரண்டும் மற்று சத்துவமயமாய் நிற்றல் வேண்டும். இப்படி பெருமானார் சொல்றாரு. இதை நம்ம கொஞ்சம் ஆழமா பார்ப்போம். விருப்பு வெறுப்பு என்பதற்கு பொருள், விருப்பு என்பது யாது? ஒன்றை வேண்டி பந்தப்பட்டு பூரண லட்சியத்தை விட்டு அதிசயமாக பார்த்து நிற்றல். விருப்பு என்பது ஒரு பொருள் மேல பந்தப்பட்டு தன்னுடைய லட்சியத்தை விட்டு நம்ம எதை அடையணுமோ அந்த அடையிற விஷயத்தெல்லாம் விட்டுட்டு, அதாவது இறைவனை அடையணும், முக்தி அடையணுங்கிற போன்ற நல்ல விஷயங்களை விட்டுட்டு அந்த பொருள் மயமால பந்தப்பட்டு அந்த பொருளாய் நினைச்சு பந்தப்பட்டு அதிசயமாக பார்த்தல் தான் விருப்புன்னு பெருமானார் சொல்றாரு. அதாவது லட்சியத்தை விட்டு அதிசயமாய் பார்த்து நிற்றல். இதுல விருப்பு வெறுப்புன்னு சொல்லும்போது ஒரு சின்ன விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன். ரெண்டுமே ஒண்ணுதான். எப்படி அப்படின்னா, ஒரு வகையில ஒரு மனிதன் கிட்ட ரெண்டு வகையில நம்ம தொடர்பு கொள்ளலாம். அவங்கள விரும்பினாலும் அவங்க கூட நம்ம தொடர்பு வச்சிருக்கிறோம், அவங்கள வெறுத்தாலும் அவங்க கூட நம்ம தொடர்பு தான் வச்சிருக்கிறோம். ஏன்னா அந்த எண்ணத்தினால அந்த மனிதர் கூட நம்ம தொடர்பு தான் வச்சிருக்கிறோம். அதனால வந்து ரெண்டும் ஒன்னே தான். வெறுத்தாலும் அவங்கள நினைச்சு அவங்க கூட ஒரு தொடர்புல இருக்கிறோம், விரும்பினாலும் தொடர்புல இருக்கிறோம். அப்ப இந்த விருப்புங்கிறது இருக்கக்கூடாதுங்கிறாங்க. இதோட விளக்கத்தை இன்னும் இறுதியில நான் விளக்கமா சொல்றேன். அப்படி விருப்பப்படும் போது ஒரு பொருளின் மேல் பந்தப்பட்டு அந்த பொருளையே நினைச்சு நினைச்சு அதிசயமா பார்க்கறதா விருப்புங்கிறாரு. அந்த விருப்பு கூடாது. இந்த விருப்பு என்பது ஒரு அளவுக்கு மேல போகும்போது பெருமானார் சொல்றாரு, பந்தப்பட்டு லட்சியத்தை விட்டு அப்படிங்கிறாரு. அந்த இடத்துல எதை குறிப்பிடுறாருன்னா, இந்த விருப்பு வந்து பேராசையா மாறிடுதுங்கிறாரு.
விருப்புங்கிறத ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு பேராசை மாறி இருக்கிறாரு. பேராசை பெருநஷ்டம். அடுத்து பாருங்க, வெறுப்பை பத்தி சொல்றாரு. வெறுப்பு என்பது யாது? வெறுப்புனா என்ன என்ன பெருமானாரே கேள்வி கேட்டு அதுக்கு பதிலும் சொல்றாரு, வேண்டாமை. ஒரு வெறுப்போட ஒன்ன தொடாம இருக்கிறதுக்கு பேர் தான் வேண்டாமை. துவேஷம், துவேஷம்னா மனசுல இருக்கிற வன்மம், கோபம், இதெல்லாம் வெளிப்படுங்கிறாரு வெறுப்புல. அப்படி துவேஷப்பட்டு இதர வஸ்துவை பற்றாதிருத்தல். இந்த வெறுப்பால் இதர வஸ்துவிடத்தில் துவேஷம் தோன்றி ஜீவ உபகாரத்தை தடை செய்யும். அந்த வெறுப்பு அதிகமா இருக்கும்போது எதுக்கு தடையா இருக்கு அப்படின்னு பார்த்தா ஜீவ காருண்யத்துக்கு தடையா இருக்குன்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு. இப்போ நம்ம ஒரு உயிரை நேசிக்கணுங்கும் போது ஒரு வெறுப்பு அதிகமாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? அந்த உயிருக்கு ஜீவகாருண்யம் செய்ய முடியாதுங்கிறத பெருமானார் தெளிவா சொல்றாரு. அதனால வெறுப்பும் இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அப்புறம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது சொல்றாரு பெருமானார். வெறுப்பும் கூடாது விருப்பும் கூடாது, மேற்குறித்த இரண்டும் மற்று, அதாவது விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் சத்துவமயமாய் இருத்தல் வேண்டும்ங்கிறார். இது பெரிய நிலை, இது பெரிய நிலை. எடுத்துடனே நமக்கு கைகூடிடுமா? படிப்படியாக தான் கைகூடும். அதுக்காக நம்ம என்னென்ன செய்யணுங்கிறத பின்வருமாறு நான் சொல்றேன். இந்த விருப்புன்னு சொல்லும்போது அந்த விருப்பு பெருமானார் சொல்றாரு, பூரண லட்சியத்தை விட்டு அதிசயமாய் பார்த்து நிற்றல், ஒன்றை வேண்டி பந்தப்பட்டு. அந்த விருப்பு ஒன்றை வேண்டி பந்தப்பட்டு தன்னுடைய லட்சியத்தை விட்டு அதிசயமாய் பார்த்து நிற்றல்ங்கிறாரு. அந்த விருப்பு என்னவா மாறிடுது? பேராசையா மாறிடுது. இந்த பேராசை எப்படி ஆபத்துங்கிறதுக்கு ஒரு சின்ன கதையொன்னு நான் சொல்றேன். இது ஒரு கதை தான். ஆனா இந்த கதை கூட நம்ம நிறைய விஷயங்களை சம்பந்தப்படுத்தி பார்க்கும்போது அது எல்லாம் சரியா வரும். பேராசை பெருநஷ்டம். இந்த விருப்பால விருப்பு பேராசையை மாறி பெரும் நஷ்டத்தை நமக்கு ஏற்படுத்தக்கூடும். அப்படி ஒரு கதை. இந்த கதையை நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சிருப்போம். இருந்தாலும் இதை நான் மறுபடியும் ஒருக்க ஞாபகப்படுத்துறேன். என்ன கதை அப்படின்னா, ஒரு ஊர்ல ஒரு நியாயம் இல்லாத ஒரு மனுஷன் இருந்தார். அவர்கிட்ட நியாயத்துக்கு இடமே கிடையாது. அவர் ஒரு கடை வச்சிருந்தார். அந்த கடையில எல்லாத்தையுமே ஏமாத்தி விற்பது அந்த கடை. பெருமானார் சொல்ற மாதிரியே கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோன்னு ஒரு பாவத்தை சொல்றாரு. அந்த பாவத்தை நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்றாரு. அவர் வச்சிருக்கிற கடையில எல்லாம் இதுதான் நடக்கும். கல்லும் நெல்லையும் கலந்து விற்பாரு.
என்னென்ன பொருளை கலப்படம் பண்ண முடியுமோ எல்லா கலப்படத்தையும் அவர் பண்ணுவார். விலை வந்து இவர் 10 ரூபாய்க்கு வித்தாருன்னா வெளியே அந்த பொருளோட விலை வெறும் 2 ரூபாய் தான் இருக்கும். அந்த அளவுக்கு அவர் மோசமாக எல்லாருக்கும் பல மடங்கு விலை வச்சு வித்தாரு. அவர் வித்த அந்த கடைக்கு அந்த ஊர்க்காரங்க யாருமே போகல. பெரிய நஷ்டத்தை சந்திச்சாரு. ஏன்னா யாருமே போகலையே, கொள்ள லாபம் வச்சு விற்கிறது, அந்த பொருளும் கலப்படமா இருக்கிறது. எப்படி கடைக்கு போவாங்க? மக்கள் எல்லாம் போறதை விட்டுட்டாங்க. அப்ப இவருக்கு என்ன பண்ணன்னு தெரியல. ஒரு புது எண்ணம் உதயமாகுது. என்ன எண்ணம் உதயமாகுதுன்னா, இந்த ஊர்ல யாரும் ஏமாறுறதுக்கு ரெடியா இல்லை, ஏமாந்து ஏமாந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம வெளியூர் போய் ஏமாத்தலாம்னு சொல்லி என்ன பண்றாரு, ஒரு கிளியை வாங்குறாரு. ஒரு கிளியை வாங்குறாரு. அந்த கிளிக்கு அதில் என்ன சந்தேகம், என்ன வார்த்தைங்க, அதில் என்ன சந்தேகம்னு சொல்ல பழக்கப்படுத்துறாரு அந்த கிளிக்கு. அந்த கிளி இவர் என்ன கேட்டாலும் அந்த கிளி ஒரே பதில் தான் சொல்லும், அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு. உடனே சந்தைக்கு கொண்டு போய் அந்த கிளியை வச்சுட்டு, இந்த கிளி எங்க புதையல் இருக்குதோ அந்த இடத்த காட்டி இங்க இருக்குதான்னு கேட்டா இந்த கிளி சரியாக சொல்லுன்னு சொல்றாரு. இவர் முன்னத்தினாலே போய் ஒவ்வொரு இடத்துல புதைச்சி வச்சுட்டு வந்துட்டாரு பணத்தை. கரெக்டா அந்த இடத்துல போய் நின்றுட்டு, கிளி இந்த இடத்துல புதையல் இருக்கான்னு கேட்கும்போது அந்த கிளி என்ன சொல்லும், அதில் என்ன சந்தேகம்னு கேட்கும்போது தோண்டி எடுத்தா காசு இருக்கும். இதே மாதிரி 3 இடத்துல அவர் புதைச்சி வச்ச இடத்துல மட்டும் போய் நின்று இந்த கேள்வியை கேட்டாரு. அதுவும் அதுல என்ன சந்தேகம்னு சொன்னா அந்த காசு எடுத்து காட்டுறாரு. மக்கள் எல்லாம் திகைச்சு போயிடுறாங்க பேராசையினால். இது புதையல காட்டுது, சரியான விலை வச்சு வைக்கிறாரு கிளியை. இதுல ஒருத்தர் தான் சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் வச்சு அந்த கிளியை வாங்குறாரு. ஏன்னா புதையல் கிடைச்சிச்சுன்னா இதெல்லாம் மீட்டலாமேன்னு. இந்த இடத்துல ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கணும். இந்த புதையல் சொல்லக்கூடிய கிளி இருந்தாருன்னா இவர் எதுக்கு விற்க வர்றாரு, இவர் எதுக்கு விற்க வர்றாரு? இப்படிதான் நம்ம நிறைய பொருளை வாங்கி நிறைய விஷயத்துல நம்மளும் ஏமாந்துட்டு தான் இருக்கிறோம். நல்லா யோசிச்சு பார்த்தா அந்த விருப்புனால பேராசையா மாதிரி பேராசை பெரு நஷ்டத்தை உண்டு பண்ணுது. அப்படி அவர் இன்னொருத்தர் அவர் சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் வச்சு வாங்கி இந்த கிளியை வாங்கிட்டு போயிட்டாரு. வாங்கிட்டு போய் இந்த வீட்டுல ஒரு இடத்த காட்டி இங்க புதையல் இருக்குதான்னு கேட்கிறாரு. ஏன்னா வெளியே தோண்டுனா மக்கள் வந்து புடுங்கிருவான்னு சொல்லி வீட்டுக்குள்ளேயே ஒரு இடத்த காட்டி இங்க புதையல் இருக்குதான்னு கேட்கிறாரு. இதுல என்ன சந்தேகம்னு கேட்குது. தோண்டி பார்த்தாரு, புதையல் கிடைக்கல. சரி, இந்த தடவை தான் தப்பா சொல்லிடுச்சு, அது அடுத்த தடவை சரியா சொல்லு. செவுத்தை காட்டுறாரு, அதை காட்டுறாரு, முக்காவாசி வீடே இடிஞ்சு போச்சு, புதையலே கிடைக்கல. எப்படி கிடைக்கும்? கோபத்துல அவர் சொல்றாரு, என்னை என்ன முட்டாள்னு நினைச்சிருக்கியா அப்படின்னு அந்த கிளியை பார்த்து கத்துறாரு. அந்த கிளி என்ன சொல்லுச்சு? அதுல என்ன சந்தேகம்னு சொல்லுது. இதோட கதை முடியுது. அவரோட வீடும் போச்சு, எல்லாமே போச்சு. கடைசியில அந்த பொருளை வாங்கி ஏமாந்துட்டாரு. இது நடைமுறையில யோசிச்சு பார்த்தோம்னா நல்லா நமக்கு பொருந்தும் நடைமுறை. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எதனால நம்ம ஆசைப்பட்டு வீணா போனோமோ, எதனால நம்ம பொருளை இழந்தோமோ, அதுக்கு மூல காரணத்தை பார்த்தா எல்லாமே பேராசையா இருக்கும். எல்லாமே பேராசையா இருக்கும். அந்த பேராசையை நம்ம விட்டுறணும். அந்த பேராசையை விட்டுறணும். அடுத்து பெருமானார் சொல்றாரு, துவேஷம் இதர வஸ்துவை பற்றாதிருத்தல். இந்த வெறுப்பால் இதர வஸ்துவிடத்தில் துவேஷம் தோன்றி ஜீவ உபகாரத்தை தடை செய்யும். வெறுப்புனாலையும் நமக்கு ஆபத்து தாங்கிறாங்க. அதிகமான வெறுப்பு ஏறும்போது என்ன ஆகும்? இந்த வெறுப்பே கோபமாய் போய் பல இடத்துல பல பிரச்சனைகளை ஏற்படுத்துதுங்கிறாங்க. அப்போ இந்த வெறுப்புங்கிறது இருக்கவே கூடாது, வெறுப்பும் கூடாதுன்னு பெருமானார் சொல்றாரு. எப்படி வெறுப்பு கூடாது அப்படின்னா, இப்ப சொல்ல போற கதை கூட நம்முடைய வாழ்க்கை கூட மிகவும் தொடர்புடைய கதை. பிறரை நினைச்சு நினைச்சு வெறுப்படைஞ்சு அந்த வெறுப்புனாலே நமக்கு பாவம் வருதுங்க. அந்த வெறுப்புனாலேயே பெரிய பாவம் நம்ம வந்து சேருது. பெருமானார் சொல்றாரு, ஜீவ தோஷம் விசாரியாது இருத்தல்ங்கிறாருங்க. அந்த ஜீவ தோஷத்தை விசாரிக்கும் போது கூட நமக்கு பாவம் வருதுங்கிறாங்க. ஏன்னா அடுத்தவங்க குறைய விசாரிக்க விசாரிக்க அந்த குறைய நினைக்க நினைக்க நம்ம என்னவாயிரும், அந்த பாவத்தை நினைக்கும் போது ஒரு பாவம் வந்து சேருதுன்னு சொல்றாங்க. ஏதாவது நமக்கு ஒரு தவறு நடந்துருச்சு, நம்மளை துன்புறுத்துறாங்கன்னு சொல்லும் போது அது குறை கிடையாது. சம்பந்தமே இல்லாம கெட்டவங்க நல்லா இருக்காங்களே, கெட்டவங்க செய்யறதெல்லாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு நம்ம நினைச்சு நினைச்சு, அது பதவியில் இருக்கவங்க இருக்கலாம், பணக்காரங்களா இருக்காங்க, அவங்கள நினைச்சிருக்கலாம். இப்படிதான் நம்ம தவறான எண்ணத்தை நம்ம மனசுல விதைச்சிருக்குங்க. என்னைக்குமே கெட்டது செய்யறவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க. அவங்க கெட்டது செஞ்சு நல்லா இருக்காங்களே நம்ம நினைச்சாலே பாவம் தான். அதுதான் அந்த வெறுப்பு. அந்த வெறுப்புனால அதை நினைக்க நினைக்க நமக்கு பாவம் தான் வந்து சேருது. எப்படின்னா, ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்தாரு. ஒருத்தருக்கு எப்படி பணம் செல்வம் காசெல்லாம் வரும் அப்படின்னா, அவர் செய்த முன்வினை பயனாலதான் அதெல்லாம் வந்து சேரும். முன்வினை பயனாலதான் அதெல்லாம் வந்து சேரும். அப்படி புண்ணியம் பண்ணாம ஏதாவது பணம் செல்வம் காசு வருமா? கண்டிப்பாக வராது. அதே சமயம் செஞ்ச புண்ணியத்துக்கு பணம் செல்வம் காசு வந்திருந்தா கூட அவங்க செஞ்ச பாவத்துக்கு நோய் நொடியோட வாழ்வாங்க, நோய் நொடியோட வாழ்வாங்க. அப்போ அப்படின்னு பார்க்கும்போது புண்ணியம் செய்தவங்க தான் அருளால நிம்மதியான வாழ்வை வாழ முடியும். அந்த புண்ணியம் செய்யாமல் நமக்கு எதுவும் நடக்கலையே நம்ம நினைச்சுக்கிட்டு, எதுவுமே நடக்கலையே நினைச்சுக்கிட்டு பிறருக்கு நடந்ததை நினைச்சிட்டு பொறாமை அடையிறது. அவங்க தப்பு பண்ணி பதவிக்கு போயிட்டாங்க, அப்ப தப்பு பண்ணவனெல்லாம் நல்லா இருப்பான்னு நினைச்சாலே பாவங்கிறாங்க. அதான் இப்ப சொல்ல வர கதை. அவன் இப்படி பாவம் பண்றானே அப்படின்னு நம்ம அந்த பாவத்தை நினைக்க நினைக்க நமக்கு என்ன ஆயிருது? பாவம் பல மடங்கு பெருகிறது. அதுக்கு ஒரு கதை. ஒரு ஊர்ல ஒருத்தர் இருந்திருக்கிறாரு.
அவருக்கு எந்த பணம் காசு செல்வம் எதுவுமே இல்லை. ஆனா பல பேர் தப்பு பண்ணி முன்னேறதா அவரு நினைச்சிட்டாரு. ஆனா அவங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய தண்டனை காத்திருக்கு. அது அவருக்கு தெரியல. அவரையே நினைச்சு நினைச்சிருக்கிறாரு. இவரு தவறான செயலெல்லாம் பண்ணி பதவிக்கு வந்துட்டாரு, இவரு தவறான இது பண்ணி பணத்தை சம்பாதிச்சிட்டாரு, இப்படி இவர் அவங்களெல்லாம் கணக்கு போட்டுக்கிட்டே இருக்காங்க. சரி, இவங்க எல்லாம் நம்ம செத்த பிறகு நம்ம கூடயும் வருவாங்க, அப்படி வரும்போது இவங்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கடவுளை கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம், அவங்க நரகத்துக்கு தான் போவாங்க, எந்த தப்பும் நினைக்காத நான் சொர்க்கத்துக்கு தான் போவேன்னு சொல்லிட்டு அவங்களையே 24 மணி நேரம் நினைச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி இறப்பு வந்தது. அதே மாதிரி இந்த கெட்டவங்களும் இறந்து வந்தாங்க, இவரும் இறந்தாரு. நேரா தீர்ப்பு கொடுக்கக்கூடிய இடத்துக்கு போறாங்க. போகும்போது இவருக்கு ஒரு சந்தோஷம், நம்ம எந்த பாவம் செய்யல, நம்ம சொர்க்கத்துக்கு போவோம், நம்ம கூட பாவம் செஞ்சவங்க எல்லாம் நரகத்துக்கு வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே பார்த்து இவரையும் நரகத்துல தூக்கி போட்டாங்க. பாவம் செஞ்சவங்களும் நரகத்துல தான் இருக்காங்க. யாரு முதல்ல இருக்கிறான்னு பார்த்து இவரு முதல்ல இருக்காங்க, அவங்கள பின்னாடி இருக்காங்க. ஆனா தப்பு செஞ்சவங்களும் கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க, அவங்களும் இவங்க கூட நரகத்துக்கு தான் வருவாங்க. இவங்க எல்லாரும் பாவத்தை அனுபவிக்க இருக்கிறாரு. இவர் முன்னாடி திரும்பி பார்க்கிறாரு, யாருமே இல்லை. பின்னாடி திரும்பி பார்த்தா இவர் யார் யார் தப்பு நினைச்சா அவங்களும் பின்னாடி நிக்கிறாங்க. உடனே யம தர்மர் கிட்ட கேட்கிறாங்க, என்ன நான் எங்கய்யா தப்பு செஞ்ச அவரும் கூட இருக்காங்க, நானும் கூட இருக்கிறேன், இது எனக்கு பின்னாடி அவங்க லைனா நின்றுட்டு இருக்காங்களே அப்படிங்கும்போது அவர் சொன்னாரு, 24 மணி நேரம் நீ அவங்கள தானே நினைச்சிட்டு இருந்த, நினைச்சு நினைச்சு நீ தப்பாவே மாறிட்ட, நீ தப்பாவே மாறிட்ட. அப்ப அந்த எண்ணம் அதிகமாக அதிகமாக பாவங்கள் பெருகி இந்த இடத்துக்கு நீ வந்து சேர்ந்துட்ட. இப்போ நம்ம வெறுப்பாகி இதே விஷயத்தை தான் நினைக்கிறோம். அவங்க தப்பு செய்யறவங்களாம் மேல் நோக்கி வந்துட்டாங்களே, நல்லது நினைக்கிற நம்ம கீழே இருக்கிறோமே அப்படின்னு. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த புண்ணியத்தை நம்ம செய்யல. அந்த புண்ணியத்தை செஞ்சோம்னா நம்மளும் அந்த இடத்துக்கு போவோம். இப்போ அந்த மேல்நிலைக்கு பூர்வ ஜென்மத்துல செஞ்சதுக்காக இப்போ அவங்களுக்கு பதவி எல்லாம் வந்தது. இப்போ ஒரு தவறு செய்யறாங்களே, அதுக்கு என்ன ஆவாங்க? எத்தனை மோசமான பிறவி, மோசமான பிறவி விடுங்க, தப்பு செய்யறவங்களுக்கு எப்பொழுதும் மோசமான பிறவின்னு பெருமானார் எழுதியிருக்கிறாரு. ஆனாலும் நல்வினையிலே இருங்கன்னு சொல்றாங்க. நம்ம கண்ணு முன்னாடியே கை விழுந்து கால் விழுந்து வீல் சேர்ல போறாங்க. பெரிய பெரிய அதிகாரத்துல இருக்கிறவங்க இதை கண்ணுல நம்ம பார்க்கிறோம். கடவுள் நீ எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் நீ செய்த தவறுக்கு எப்படி உட்கார வச்சிடறாங்க, கண்ணுல பாக்குறோமா இல்லையா? பாக்குறோமா இல்லையா? அப்ப எப்படி தப்பு செய்யறவங்க நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்? என்னைக்குமே ஜீவகாருண்யம் செய்து அறவழியில் வாழ்வங்க மட்டும்தான் நல்லா இருப்பாங்க ஒழிய மத்த யாரும் நல்லா இருக்க மாட்டாங்க. அதுக்காக நம்ம வருந்தணும்.
ஐயோ அந்த ஆன்மாவும் நல்வழிக்கு வரணுமேனு நம்ம ஜீவகாருண்யத்தினால பிரார்த்தனை வைக்கணும். இப்ப நான் சொல்லிட்டேன், விருப்பம் கூடாது வெறுப்பும் கூடாதுன்னு பெருமானார் சொன்னதை சொல்லியாச்சு. அது சாத்தியமா? அந்த ஒரு கேள்வி இருக்குதுல்ல. பெருமானார் என்ன சொல்றாருன்னா, இந்த பயிற்சி முறையெல்லாம் எப்பொழுது பலிக்கும் அப்படின்னா, ஜீவகாருண்யம் செஞ்சா மட்டும்தான் இந்த பயிற்சி பலிக்குங்கிறாங்க. ஜீவகாருண்யம்னா ஒண்ணு, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, மாமிசம் சாப்பிடக்கூடாது. இன்னொன்னு, 100 ரூபாய் சம்பாதிச்சு 25 ரூபாய் தர்மம் பண்ணணும், அன்னதானம் செய்யணும். தான் சம்பாதிக்கக்கூட பகுதியில ஒரு பகுதியை ஒதுக்கி அன்னதானம் செய்யணும். மூன்றாவது, கடவுளை ஆழமாக நினைக்கணும். இந்த ஜீவகாருண்யம் செய்து இந்த புண்ணியம் இருந்தால் மட்டும்தான் இது பலிக்கும். அதுவும் படிப்படியாக தான் பலிக்கும், எடுத்த உடனே நடக்காது. இப்ப 10 இடத்துல நம்ம விருப்ப வெறுப்போடு இருக்கோம்னா அது ஒவ்வொரு இடமா குறைச்சு குறைச்சு வரும். நம்ம ஒரு 2 இடம் குறைச்சிருப்போம், அதுவே பெரிய சாதனை தான். ஆனா வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு அது தெரியுமா? தெரியாது. அதனால விமர்சனத்தை பார்க்காம நம்ம நம்ம முயற்சியிலேயே ஈடுபடணும். பலகாலம் அந்த முயற்சி செய்துக்கிட்டே இருக்கணும். ஏன் பெருமானார் பலகாலம் அந்த முயற்சி செய்துட்டு இருக்கணுங்கிறாரு? நம்ம செய்த ஜீவகாருண்யத்தின்படி எப்பொழுது அந்த அருள் விளங்கும் காலம்னு ஒண்ணு இருக்குங்க. இந்த செய்த புண்ணியம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து அருள் விளங்கக்கூடிய காலத்துல என்ன நடக்கும்னு பெருமானார் சொல்றாரு. முயற்சி செய்துட்டு இருப்பவங்களுக்கு மரணம் இல்லா பெருவாழ்வு, முயற்சி இல்லாமல் இருப்பவங்களுக்கு இகலோக இன்பம் மட்டும்தான் கிடைக்குங்கிறாங்க. சிறு பக்குவத்தோட தெளிவா சொல்றாரு. நான் ஜீவானி செய்யறேன், ஆனா முயற்சி பண்ண மாட்டேன் அப்படின்னா பணம் செல்வம் காசு தான் வரும். எப்பொழுது அருள் விளங்கக்கூடிய காலத்துல, அந்த அருள் விளங்கும் காலம் வரைக்கும் நம்ம காத்திருக்கணும் முயற்சி செய்துக்கிட்டு. அப்படி அந்த நன்முயற்சியில் இருப்பவங்களுக்கு உடனே வந்து திரையை நீக்கி வள்ளல் பெருமானார் மரணமில்லா பெருவாழ்வு அளிப்பாருங்கிறாரு. அந்த ஜீவகாருண்யம் செய்து அருள் விளங்கும் போது நம்ம அதுக்குள்ள பொறுமை இழந்துடும். நமக்கு எதுவுமே கிடைக்கல, அப்படியே இறந்து போயிட்டோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இந்த ஆன்மா இறக்கும் போது அவர் செய்த புண்ணியமும் வரும், அவங்க செய்த பாவமும் வரும். நம்ம முயற்சி நம்ம கூட தான் சேர்ந்து வரும். அது எப்பொழுதும் வீண் போகாது. இந்த உடலுக்கு உயிர் இருக்கு, இந்த உயிருக்கு இந்த உடல் என்பது வெறும் ஒரு சட்டை மாதிரி தான். இந்த சட்டையை கழட்டி போட்டு அடுத்த சட்டையை அந்த ஆன்மா போட்டுக்கும். ஆனா செய்ததெல்லாம் அந்த ஆன்மால பதிவு இருக்கும். தப்பு செஞ்சாலும் பதிவு இருக்கும், நல்லது செய்தாலும் பதிவு இருக்கும். அதனால முயற்சி என்னைக்கும் வீண் போகாது. இந்த ஜீவகாருண்யத்திலே முழு முயற்சியா இருந்துகிட்டே வாங்க. ஜீவகாருண்யம் செய்பவர்களுக்கு மட்டும்தான் அடுத்து மனித தெய்வம். பிறப்பே கூடாதுன்னு சித்தர்கள் எல்லாரும் சொல்றாங்க. 100% நம்ம ஜீவகாருண்யம் செய்தோம்னா இந்த ஜென்மத்திலே நமக்கு பிறப்பு கிடையாது. செய்யாதனாலதான் அடுத்த பிறப்பு. அப்படி பிறப்பெடுத்தா கூட இப்ப செய்த ஜீவனே நம்மளை காப்பாற்றும்.
இப்ப இதை ஆழமா நம்ம நினைச்சுக்கிட்டு ஜீவகாருண்யம் செய்யற வழியில முயற்சியில இருக்கணும். வெற்றி தோல்வியை நம்ம பார்க்க கூடாதுங்கய்யா. நமக்கு மதிப்பெண் போடுவது யாருன்னா இறைவன் தான் போடுவார். மற்ற யாருடைய மதிப்பெண்ணையும் நம்ம ஏத்துக்க வேண்டாம். நம்ம அந்த முயற்சியிலேயே இருக்கணும். அப்படி முயற்சி செய்பவர்களுக்கு தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்ல, மறுபடியும் முயற்சி செய்யுங்க. பெருமானார் சொல்றாரு, பலகால் முயன்று முயன்று பழகி பழகி நிற்றல் வேண்டுங்கிறது. பலகால். அப்போ எப்பொழுது அருள் விளங்குமோ அந்த அருள் விளங்கும் போது அந்த முயற்சி செய்தவர்களுக்கு மரணமில்லா பெருவாழ்வை வள்ளல் பெருமானார் அளிப்பார். முயற்சி செய்யாதவங்களுக்கு இகலோக இன்பத்துடன் கூடி சிறு பக்குவத்தை அளிப்பார். அப்பேற்பட்ட முயற்சியை நம்ம என்னைக்குமே கைவிடக்கூடாதுன்னு சொல்லி இந்த சத்சங்கத்தை நிறைவு செய்கிறேன். அடுத்து இனிவரும் பகுதிகளில் பெருமானார் உரைநடை பகுதியில் என்னென்ன தலைப்பின் கீழே என்னென்ன விளக்கங்கள் சொன்னார் அப்படின்னு நம்ம படிச்சு தெரிஞ்சுக்குவோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
குருவே சரணம்,
குருவே சரணம்,
குருவே துணை, அருளே சரணம், அருளே துணை.
குருவே துணை, அருளே சரணம், அருளே துணை.
தெய்வத்திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம்.
தெய்வத்திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் தெய்வ திருவடிகளே சரணம் சரணம்.